ஆழ்ந்து கேளுங்க. நீங்க எதுவா இருக்கீங்க, என்னவா மாறணும்னு நினைக்கிறீங்க, இந்த ரெண்டையும் எழுதி முடிச்சிட்டீங்க இல்லையா? எத்தனை பேரால இத ரெண்டையும் படிச்சு பார்த்தா இது ஒரு திசையில இருக்கு, இது ஒரு வேற கிரகத்துல இருக்குன்னு கண்டுபிடிக்கிறீங்க? எதுவா இருக்கீங்களோ ஒரு அது வேற கிரகத்துல இருக்கு, இது வேற கிரகத்துல இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எதுவா நீங்க இப்ப இருக்கீங்களோ அது விபத்து. இப்படியே வாழ்க்கை தொடர்ந்தா ஆபத்து. எதுவா மாறணும்னு நினைக்கிறீங்களோ அது சாத்தியம். அதை மாற்றுகின்ற விஞ்ஞானம், அறிவியல், அதுக்குள்ளதான் இப்ப நுழைய போறோம். நான் சொல்றதை ஆழ்ந்து கேளுங்க. ஒரு சின்ன உதாரணம். பல பேருக்கு நினைக்கிறது உண்டு, காலையில எந்திரிச்சு 4 மணிக்கெல்லாம் யோகா, பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணி உடம்ப ட்ரிம்மா வச்சிருக்கணும். எத்தனை பேர் நினைக்கிறது உண்டு? பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாருமே. ஆனா காலையில 4 மணிக்கு அலாரம் அடிச்சா உலகத்துல என்னென்ன கெட்ட வார்த்தைங்க உண்டோ அதெல்லாம் மனசுக்குள்ள வந்து அந்த அலாரத்தை திட்டிட்டு அதை டப்புன்னு ஒரு தட்டு தட்டி அந்த அடிக்கிறதே பாத்தீங்கன்னா படுவேகமா வாயமுடு, நான் ரொம்ப டீசெண்டா சொன்னேன் அப்படின்னு தட்டிட்டு கப்புன்னு புரண்டு படுத்துப்போம். இது எத்தனை பேர் பண்றது? அதே மாதிரி வெயிட் கம்மியா, ஃப்ரெஷ்ஷா, பிரிஸ்கா, அலைவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்? ஆனா சாப்பாட்டு தட்டை பார்த்த உடனே சோறு, நல்லா அந்த ரேஷன் அரிசி, பொன்னி அரிசி சோறு ஒரு ரவுண்டா கட்டி அதுல குளம் வெட்டி சாம்பாரை ஊத்தி. ஆக்சுவலா சாதம் சாப்பிடுறது கூட தப்பு இல்லைங்கய்யா. வாயில் நிற்காதது இடையில் எடையாக நிற்கும். வாயில நிக்காதது வயிற்றுல நிற்கும். நான் கொஞ்சம் வெயிட் போயிட்டு இருக்கேன், அது காரணம் வேற, கவலைப்படாதீங்க. அது நானே இந்த ஆன்மீக சித்திகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணி உடம்பு சூடு அதிகமாகும், அதனால வாட்டர் ரிட்டென்ஷன், நானே வாட்டர் உள்ள வச்சிருக்கேன், அதுக்காக கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கேன் இப்போ. அதனால என்னுடைய வெயிட் வந்து வேற காரணம், என்னை பார்த்து கம்பேர் பண்ணாதீங்க, ஆழமா புரிஞ்சுக்கோங்க. வாயில நிக்காதது வயிற்றுல நிற்கும். அரிசி உண்பது தவறல்ல, அரைக்காமல் உண்பது தவறு. வேற ஒண்ணும் இல்லை, எதையாவது நினைச்சுக்கிட்டே சாப்பிடுறது.
அந்த நேரத்துல வீட்டம்மா இருக்கிற எல்லா பிரச்சனையும் சொல்லுவாங்க. இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக வேக வேகமா என்ன பண்றது, யானைக்கு உருட்டி போடுற மாதிரியே வாயில நிக்காதது வயித்துல நிற்கும். அரைத்து உண்ணப்பட்டால் எந்த உணவாக இருந்தாலும் எடையா மாறாது, எடையா மாறாது. ஆழ்ந்து கேளுங்க. ஒரு பக்கம் வெயிட் குறைஞ்சு ஸ்லிம்மா இருக்கணும்ன்ற அந்த ஐடென்டிட்டி இருக்கணும்ன்ற எண்ணம், ஆனா சாப்பாடு முன்னாடி உட்கார்ந்தா அது மறந்து போயிருது. இது எத்தனை பேருக்கு இருக்கிற பிரச்சனை? நாம் எதுவாக மாற நினைக்கிறோமோ அதுவாக நம்மை மாற்றாமல் தடுக்கின்ற எண்ண பதிவுகள் தான் குறை உணர்வுகள்னு சொல்றேன். ஆழமா கேளுங்க. இன்கம்ப்ளீஷன்ஸ். நாம எதுவா மாறணும்னு நினைக்கிறோமோ அதுவா மாறாம நம்மை தடுக்கின்ற எண்ணப்பதிவுகள், அதுதான் இன்கம்ப்ளீஷன்ஸ். போதுமான அளவுக்கு பாதுகாப்பா, முதுமை காலத்துக்கு பாதுகாப்பா இருக்கிற அளவுக்கு ஒரு சொத்து பணம் வேணும்னு நினைப்போம். ஆனா ஷாப்பிங் பண்ண போனா அந்த நினைப்பெல்லாம் என்ன ஆயிருது, மறந்து போயிருது. திரும்ப வந்து கணக்கு பார்க்கும் போது அந்த என்ன ஆகுது, ஐயோ ஐயோ ஐயோ. இல்ல, ஷாப்பிங் பண்றது ஒரு இன்கம்ப்ளீஷனுங்கய்யா. அது வாழ்க்கையில வெறுமையா இருக்கிறதுனால கண்ணில் பட்டதெல்லாம் தூக்கிட்டு வந்து வீட்டை வச்சுக்கிறது. அது உண்மையிலேயே வேணுமா வேணாமான்லாம் இப்ப யோசிக்கிறது இல்ல, அப்புறமா. அல்ல பெண்கள் இருக்காங்க பாருங்க, ஒரு திருமணம் பண்ணி கொடுத்தா கொடுக்கிற மொத்த சீதனமும் 2 செட் இருக்கும். ஏமா உங்களுக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு தானே, அவங்களுக்கு பொண்ணு பிறந்தா ஆனாலும் வாங்கி அடிக்கிட்டே இருப்போம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடந்த 6 மாதமாக நீங்கள் ஒரு பொருளை உபயோகப்படுத்தாமல் வீட்டில் இருந்தால், அது உங்கள் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு இந்த ஷாப்பிங் அப்படிங்கிற பெரிய பிரச்சனை இருக்கு. அது ஒரு வியாதி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 6 மாசம் நான் யூஸ் பண்ணாத ஒரு பொருள் இன்னும் என் வீட்டுல உட்கார்ந்து இருக்கு அப்படின்றவங்க கை தூக்குங்க. உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இருக்கு. அது ஷூவானாலும் சரி, இல்ல குக்கரானாலும் சரி, அண்டாவானாலும் சரி, குண்டாவானாலும் சரி, 6 மாசமா, கடந்த 6 மாசமா நீங்க அதை ஒரு தரம் கூட யூஸ் பண்ணல, ஆனா அது உங்க வீட்டுல உட்கார்ந்துட்டு கிடக்கு அப்படின்னாலே உங்களுக்கு வறுமை இல்லை, வெறுமை இருக்கு. வறுமை வேற, வெறுமை வேற. வெறுமைனா என்னன்னா ஏதோ ஒரு இழந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், எம்டினஸ். அதனால என்ன பண்றது, பாத்திரம் பண்டமா அடுக்கி வச்சு அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் தனக்கு பாதுகாப்புன்ற ஒரு போலித்தனமான நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிறது. சில பணக்காரர்களுக்கு வெரைட்டி வெரைட்டியா 25 இன்டர்நேஷனல் பிராண்டு காருங்க வீட்டுக்கு வெளியில் நின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய செக்யூரிட்டி. நம்ம என்ன பண்றது, நம்ம அளவுக்கு ஒரு அண்டா குண்டா, 4 படுக்க, 2 பொட்டி, தேவையே இல்லாவிட்டாலும் வாங்கி அடுக்கிறது மூலமா இதுகளெல்லாம் நமக்கு பாதுகாப்புன்ற ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்திக்கிறது. இதுவும் ஒரு மனப்பதி, இது ஒரு இன்கம்ப்ளீஷன். இப்ப நான் வந்து ஒரு 2-3 உதாரணம் சொன்னேன், நல்லா கேளுங்க. காலையில எந்திரிச்சு யோகா பண்ணணும்னு நினைக்கிறது, அதுதான் தேவையான ஐடென்டிட்டி. நல்லா ஆழ்ந்து கேளுங்க. இப்போ உங்களுக்கு என்ன மமகாரம் வேணும், என்ன அகங்காரம் வேணும், என்ன அந்நியகாரம் வேணும், என்ன ஸ்வ அந்நியகாரம் வேணும், இந்த 4 எழுதினப்புறம் எத்தனை பேர் கண்டுபிடிச்சிங்க இந்த புதுசா எழுதுனது ரொம்ப அலைண்டா இருக்கு சாமின்னு, ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சவங்க கை தூக்குங்க. அதான் உண்மை. நாம என்ன வேணும்னு யோசிக்கும் பொழுது அது தானாவே வாழ்க்கையை அலைன் பண்ணிடும். ஆழ்ந்து கேளுங்க. நீங்க வேணும்னு நினைக்கிறது காலையில எந்திரிச்சு யோகா பிராணாயாமம் பண்ணி ஹெல்தியா இருக்கணும். ஆனா இப்ப இருக்கிற மன அமைப்பு என்ன, 4 மணிக்கு அலாரம் அடிச்ச உடனே அதை ஊர்ல எல்லா கெட்ட வார்த்தையும் உள்ளுக்குள்ள இருந்து பொங்கி அது வார்த்தையா வெளியில வந்தா, வார்த்தையா வந்தா தூக்கம் கலைஞ்சு போயிடும் இல்லையா? அதனால கை வழியா பலமா வந்து டப் அப்படின்னு அந்த அலாரத்து மேல விழுந்து அதை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தூங்குறோம் பாருங்க. இந்த மன அமைப்பு தான் இன்கம்ப்ளீஷன். ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. அடுத்தது எடை குறையணும்னு நினைக்கிறது, ஆனா சாப்பாட்டை பார்த்தோன்னே மறந்துடுறது, அந்த மன அமைப்பு அது ஒரு இன்கம்ப்ளீஷன். வாழ்க்கையில பாதுகாப்புக்கு பணம் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறது, ஆனா கடைக்கு போனா இல்ல பொருள் வாங்க போனா அதை மறந்து வெறுமையை அடைக்கிறதுக்காக இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து வீட்டுல அடைச்சி வச்சு அதை பாதுகாக்கிறதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கிறது, அது ஒரு மன அமைப்பு. இந்த மன அமைப்பு எல்லாமே இன்கம்ப்ளீஷன்ஸ். நான் இப்ப ஒரு எளிமையான சாதாரணமான 2-3 உதாரணம் கொடுத்தேன். இன்னும் ஆழமா சொல்லணும்னா, எப்பவுமே நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நம்மளை இனிமையா பார்த்து நம்மளோட இனிமையா பழகி ஒரு ரொமான்டிக் ஹீரோ மாதிரி இருக்கணும்ன்றது நம்ம நினப்பு. எத்தனை பேருக்கு அந்த நினப்பு? ஆனா நம்ம மனப்பழக்கம் என்ன? யாரு கண்ணில் பட்டாலும் வள்ளு வள்ளு வள்ளுன்னு அவங்க மேல எரிஞ்சு விழுந்து கடிச்சு கொதறி 5 நிமிஷத்துக்கு மேல நம்ம பக்கத்துல யாருமே இருக்க முடியாம அலண்டடிச்சு ஓட வைக்கிறது. இது எத்தனை பேர் ரியாலிட்டியா பாக்குறீங்க? சோ எது வேணும்னு நினைக்கிறோமோ, எதுவா இருக்கிறோமோ, இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல இருக்க இடைவெளி என்னன்னா தொடர்ந்த எரிச்சல்ன்ற இன்கம்ப்ளீஷன். இப்ப எத்தனை பேருக்கு இன்கம்ப்ளீஷன்னா என்னன்னு புரியுது? இன்கம்ப்ளீஷனா வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா, உங்க கடந்த காலத்துல நீங்க ஏற்படுத்திக்கிட்ட எண்ணங்கள், துக்கங்கள், துயரங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள் உங்களுக்குள்ளேயே நிகழ்காலத்துல உட்கார்ந்துக்கிட்டு எதிர்காலத்தை வாழ விடாமல் அழிப்பதுதான் இன்கம்ப்ளீஷன். ஒரு சின்ன உதாரணம், 7 வயசுல அப்பாவை கையை பிடிச்சிட்டே பீச்ல வாக் பண்றீங்க. திடீர்னு ஒரு 4 பேர் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. அந்த 4 பேர்ல ஒருத்தன் வெட்டி சாகடிச்சிட்டாங்க. அந்த கொலையை நேர்ல பாத்துறீங்க, அலண்டடிச்சுட்டு ஓடுறீங்க. அதுக்கப்புறம் 27 இல்ல 37 இல்ல 47 வயசானாலும் பீச் பக்கம் போவோமா? போக மாட்டோம். அப்படி ஒருவேளை போனாலும் மனசுக்குள்ள என்ன தோணும்? இதே தான் ஓடிட்டு இருக்கும். ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி. இது எத்தனை பேர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கீங்க? இதுதான் இன்கம்ப்ளீஷன். கடந்த காலம் நிகழ்காலத்தில் அமர்ந்து கொண்டு எதிர்காலத்தை வாழ விடாமல் தடுப்பது. இப்போ உங்க சோம்பேறித்தனமும் அப்படித்தாங்கய்யா. என்னைக்காவது ஒரு நாள் சின்ன வயசுல காலையில எந்திரிச்சு படிடான்னு உங்க அப்பாவோ அம்மாவோ கடுங்கோபத்தோட சொல்லியிருப்பாங்க. அந்த அப்பா அம்மாவுடைய கோபத்து மேல இருக்கிற வெறுப்பால காலையில எந்திரிக்கிறதுனாலே அது தப்பான செயல். இது அவளை திட்டல, பாத்துற, நீ ஒரு கைனா நான் ஒரு கை அப்படின்ற வேகத்தினால் அவர்கள் மீது கொண்ட வெறுப்பால் இந்த செயல் மீதும் வெறுப்பு வந்து காலையில எந்திரிக்கிறதுல ஆரம்பிக்கிற இன்கம்ப்ளீஷன் தான் அப்படியே உங்க வாழ்க்கை முழுக்க தொடர்ந்து பரவுது. உங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா எல்லா இன்கம்ப்ளீஷனும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில தான் ஆரம்பிச்சிருக்கும். இது எத்தனை பேரால நான் சொன்ன உடனேயே உங்களுக்கு கிளிக் ஆக ஆரம்பிச்சது, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அதே மாதிரி மனப்பாடம் பண்றதுங்க ஒண்ணுமில்ல. என்னுடைய குருகுலத்து குழந்தைங்களை கேட்டீங்கன்னா வேணா அடுத்த செஷன் பிரேக் பண்ணி காமிக்க சொல்றேன். என்னுடைய சத்சங்கங்களை 2 மணி நேர சத்சங்கத்தை ஒரே ஒரு தரம் அப்படியே கேட்டுட்டு அப்படியே வார்த்தை மாறாம திருப்பி சொல்லுவாங்க. வார்த்தையே மாறாம ஒரே ஒரு தரம் தான் கேட்டுட்டு அப்படியே திருப்பி சொல்வாங்க. இந்த மெமரி பவர் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஆனா எப்ப கணக்கு வாத்தியார் வாய்ப்பாட படி மனப்பாடம் பண்ணுன்னு நம்மளைய டார்ச்சர் பண்றாரோ அவர் மேல வர்ற வெறுப்பு மனப்பாடம் பண்றது மேல திரும்பி மனப்பாடம் பண்றது இயலாததுன்னு நம்மளே நம்ப ஆரம்பிச்சிடறோம். அந்த இன்கம்ப்ளீஷன்ல தான் மறதியே ஆரம்பிக்குது. இப்படித்தாங்க நம்ம ஒவ்வொன்று தான் இழந்துட்டே வரோம். உங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்கம்ப்ளீஷனுமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சியிலிருந்து ஆரம்பிக்கும், ஏதாவது ஒரு சூழ்நிலையிலிருந்து ஆரம்பிக்கும். அதனாலதான் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, பிடிக்காதவர்கள் வீட்டில் உண்ணாதீர்கள்னு. ஏன்னா சாப்பிடும் பொழுது அவங்க மேல வெறுப்பு இருந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவு மேல வெறுப்பு பதிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் எப்ப அந்த உணவை சாப்பிட்டீங்கனாலும் வயிறு செரிக்காது. அதே மாதிரி பிடிக்காதவர்கள் சமைத்ததையும் சாப்பிடாதீங்க. ஏன்னா அவங்க வெறும் உப்பு புளி மிளகா மட்டும் போடல, அவங்க வயிற்றுச்சலையும் சேர்த்து கொட்டி சமைச்சிருக்காங்க. உள்ள போனா அல்சரா உட்காந்துக்கும். உண்மைங்கய்யா, பிடிக்காதவர்கள் சமைத்ததை உண்ணாதீர்கள், பிடிக்காதவர்கள் வீட்டிலும் உண்ணாதீர்கள். இதெல்லாம் நம்ம பெரியவங்க காரணத்தோட தான் சொல்லி வைக்கிறாங்க. இன்கம்ப்ளீஷன் இருக்குன்னாலே அது உங்க செயலோட பாகமா மாற ஆரம்பிச்சிரும், உங்க லைஃப் ஸ்டைலா மாற ஆரம்பிச்சிரும். சில பேர் உபசரிச்சே சாகடிச்சிருவாங்க. உங்களுக்கு சுகர் இருக்குன்னு தெரிஞ்சு 20 லட்ட ஐயோ நீங்க சாப்பிடாம போலாமா, சாப்பிட வச்சே சாகடிச்சிருவாங்க. நான் பல நேரத்துல ஃபேஸ் பண்றது உண்டு பக்தர்கள் வீட்டுல. ஏன்னா எனக்கு சாப்பாடு போடுறது அவங்களுக்கு பிரஸ்டீஜ். அதனால என்ன பண்ணுவாங்க, இலை முழுக்க அடுக்கி வச்சிருவாங்க, தலைவாழை இலை போட்டு முழுக்க அடுக்கி வச்சிருவாங்க. நான் சாப்பிட ஆரம்பிச்சப்பறம் சொல்லுவாங்க, சாமி வேஸ்ட் பண்ணக்கூடாது, குப்பையில போடக்கூடாது, சாப்பிட்டுருங்க சாமி. நான் சொல்லுவேன், குப்பையில போட்டா சாப்பாடு மட்டும்தான் வேஸ்ட் ஆகும், தொப்பையில போட்டா உடம்பும் சேர்ந்து வேஸ்ட் ஆயிடும். சாப்பாடு மட்டும் இல்ல, உடம்பும் சேர்ந்து வேஸ்ட் ஆயிடும்.
ஆழ்ந்து பாருங்கள், வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில இருக்கிற மேஜரான இன்கம்ப்ளீஷன், சில நேரத்துல தொடர்ந்த எரிச்சல், இல்ல ஒரு குறிப்பிட்ட நபரை பார்த்தாலே எல்லாமே பத்தி தெரியும். கொடுமை என்னன்னா, அந்த நபரை மட்டும் இல்ல, யாராவது அதே ஹேர் ஸ்டைல் வச்சிருந்தா அவங்கள பார்த்தாலும் அதே மாதிரி பத்தி தெரியும். இது எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க? அவரை மட்டும் இல்ல, அவரை மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு ட்ரெஸ் போட்டுட்டு வேற யாராவது ஒருத்தர் வந்தாலும் என்ன ஆகும்? அவரை பார்த்தும் பத்தி எரியும். ஐயா, இந்த மாதிரி தொடர்ந்து இன்கம்ப்ளீஷன்ஸ் வர்றதுனால வாழ்க்கையில் நாம் விரிவடைவதை நாமே தடுக்கிறோம். அவரை மாதிரியே ட்ரெஸ் போட்டு ஹேர் ஸ்டைல் வச்சதுக்காக இவர் என்னையா கிரைம் பண்ணாரு, இவர் என்ன குற்றம் பண்ணாரு, அவரை மாதிரியே ட்ரெஸ்ஸும் ஹேர் ஸ்டைல வச்சது தப்பா? இன்னொன்னு, உங்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தர் ஆகாதுன்னு அவருக்கு தெரியுமா? ஆனா இவரோட அந்த விரோதத்தை ஏற்படுத்திட்டு, அந்த இன்கம்ப்ளீஷனை ஏற்படுத்தி நாம இவரோட உறவு பாராட்டாமல் நம்மை வித்ட்ரா பண்ணிப்போம். அப்படியே உங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்க. உங்க உறவுகள்ல, உங்க வியாபாரத்துல, உங்க நட்புகள்ல, உங்களுடைய உடல் நலத்துல, உங்களுடைய மன நிம்மதியில எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி வாழ்க்கையில இருந்து வித்ட்ரா பண்ணிக்கிட்டு இன்கம்ப்ளீஷன்ல அடைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்படி சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு 2000 இன்கம்ப்ளீஷன் எழுதலாம் இல்லையா? எத்தனை பேர் ஒரு 1000ஆவது எழுதலாம் சாமின்றவங்க கை தூக்குங்களேன். 1000 வேணாம், வெறும் ஒரு 21 எழுதுங்க போதும். உங்க வாழ்க்கையில இருக்கிற பெரிய பெரிய இன்கம்ப்ளீஷன் ஐயா பல தரம் நான் பார்த்திருக்கேன். இந்த கண்ணில் கண்ணாடி போடுறது கூடங்கய்யா, எப்பவாவது உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு பார்க்க வேண்டாம்னு ரொம்ப வெறுப்போட இருந்திருப்பீங்க, அதை பார்த்தாக வேண்டிய சூழ்நிலை. அப்பதான் உங்களுக்கு நீ கண்ணுல இருந்து நீங்க வித்ட்ரா பண்ண ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரிதான் வாழ்க்கையில ரொம்ப வெறுமையாவும் ஃப்ரஸ்ட்ரேட்டடாவும் இருந்தா அந்த வெறுமையை மறைக்கிறதுக்காக சாப்பாடை கொட்ட ஆரம்பிப்பீங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி டேஸ்ட் பார்க்கறோன்ற பேர்ல, சமைக்கும் போதே பக்குவம் பார்க்கறோன்ற பேர்ல, சமைச்சு முடிச்சப்புறம் அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி நாம ஒருத்தர் சாப்பிட்டா தான் சரியா இருக்குன்ற பேர்ல, இவங்கெல்லாம் சாப்பிடும்போது ஒரு ரவுண்டு, முடிச்சப்புறம் மிச்சம் வீணாகக்கூடாதுன்னு ஒரு ரவுண்டு. வேற ஒண்ணும் இல்ல, நமக்குள்ள இருக்கிற வெறுமையைத்தான் ஆண்கள் எல்லாம் ஊத்தி மூடுறாங்க, பெண்கள் கொட்டி மூடுறாங்க, அவ்வளவுதான். அதுதான் இயற்கைங்க. இப்ப பெண்களும் கொஞ்சம் சம உரிமை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்களும் ஊத்தி மூட ஆரம்பிச்சுட்டாங்க சில இடத்துல.
எனிஹவ், ஆழ்ந்து உள் திரும்பி உங்க வாழ்க்கைய எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுவும் உங்க முன்னாடி இப்ப இருக்கு. எப்படி இருக்கோ அதுவும் உங்க முன்னாடி இருக்கு. எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுவா மாற விடாமல் தடுக்கிற ஒரு 21 இன்கம்ப்ளீஷனை மட்டும் எழுதுங்க. 21 இன்கம்ப்ளீஷனை மட்டும் எழுதுங்க. ஆழ்ந்து கேளுங்க. அந்த இன்கம்ப்ளீஷன் எப்ப உருவாச்சுன்ற நிகழ்ச்சியையும் யோசிச்சு பார்த்து எழுதுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த இன்கம்ப்ளீஷன் எப்போ உருவாச்சுன்னு கண்டுபிடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இப்ப ரீசண்டா எந்த நிகழ்ச்சியில அந்த இன்கம்ப்ளீஷன் ஸ்ட்ராங் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சா கூட ஓகே. அந்த இன்கம்ப்ளீஷன் 7 வயசுல உருவாகிருக்கலாம், அந்த நிகழ்ச்சி நம்மளுக்கு நினைவுக்கு வரலனாலும். ஆனா ரீசண்டா எப்ப அந்த அந்த அதே இன்கம்ப்ளீஷன் அனுபவிச்சிங்க, அதே பயத்தை அனுபவிச்சிங்க, அதே துக்கத்தை அனுபவிச்சிங்க, அந்த நிகழ்ச்சி எழுதுனீங்கன்னா கூட போதுமானது. இன்கம்ப்ளீஷனும் அதை நீங்க அனுபவிச்ச நிகழ்ச்சி, இதை ரெண்டையும் எழுதுங்க. 21ஐயாவது எழுதுங்கள்.